ஏண்டா இங்க வந்து நான் சாய் சண்டை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப நான்.
இந்த உலகத்துல நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்ல கேள்வி, பட் நான் பாராட்டுறேன். இந்த நொடியே இந்த வினாடியே அம்மனமாக உட்கார்ந்து கூட என்னால் வந்து ஞானத்தை போதிக்க முடியும்.
இந்த எவத்தையும் ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற, இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? அருவா. எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையை நான் விட மாட்டேன்டா.
நான் ப்ரூவ் வேணா பண்றேன். ஓபன் கேமரா முன்னாடி கூட ப்ரூவ் பண்ணுவேன். எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்கே உட்கார்ந்து என்னால கிளாஸ் எடுக்க முடியும். வேப்ப மரத்துக்கு கீழே புளிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கூட கிளாஸ் எடுக்க முடியும்.
முத்து, அவனை யார் என்னன்னு விசாரிப்பா? அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது. என்னன்னு கேளுப்பா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றான்?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ்,
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. எதுவுமே இல்லை.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல?
ஆஹா, ஓப்பனிங்கே நமக்கு ஒரு கூட்டம் ஆயிருச்சு. கேப்புல புகுந்து கடாவை வெட்டுறான் கொய்யால சினேக்கு.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்?
நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு? ஏன்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியா?
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
இந்த பிறவியிலும்
யார் சாமி இவன்? எங்க இருந்து வந்திருக்கான்?
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
என்னது பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆகுறேன்னு என்ன கேக்குற நீ?
சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question. You should answer me.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
சார் உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஐயோ ஐயோ.
தப்புனா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புனா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புனா நீங்க எனக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம். Let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
ஆஹா, சோனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன? ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
வந்ததுல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்காரா.
எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
All are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask. There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்?
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி?
ஆஹா, அச்சா.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
நீ மூடிட்டு போ, கிளம்பு கிளம்பு பாத்து.
பணம் இல்லாமல் இந்த உலகம் இயங்குமா?
அதுதான் சொல்றேன், இந்த டாபிக் வரேன். இந்த பணம் அப்படிங்கறத எதையுமே மையப்படுத்தி இதற்கு முன்னாடி இருந்த யாருமே ரமண மகரிஷியோ அப்படிங்கறதெல்லாம் கடந்து, உடலை கடந்து, உறுப்புகளை கடந்து, உள்ளம் மட்டும்தான் ஆன்மீகம் அப்படிங்கறத நிலைநிறுத்தினவங்க எங்க?
இடம் பொருள் காலம்
நீங்க பணம் இல்லாம வாழ்க்கை உண்டா அப்படின்னு கேக்குறேன், நீங்க எங்க?
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
முன்னாடி இருந்த யுகம் இது கிடையாது. சிவானந்தர் வாழ்ந்த காலம் இது கிடையாது. இன்னைக்கு நீங்க இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க பிரதர், பல்ட்டில அதை ஸ்ட்ரைட்டாவே தான் போய் விழுகிறேன் நான்.
பாருங்க ஒரு பல்டி
இது பல்ட்டில ஒண்ணு.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாரு உழைச்சு சாப்பிடணும்டா.
நம்ம வாங்கக்கூடிய பணம் அன்னதானத்துக்கு பயன்படுத்துறோம். அது அந்த அந்த பதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கல. அன்னமிடுறதுல இருந்து எதுவுமே உங்களுக்கு பெருசா தெரியல. ஏன் பணம் வாங்குறீங்கன்றது மட்டும் உங்களுக்கு பெருசாக தெரிகிறது என்றால் பணம் வாங்காமல் எப்படி அன்னதானம் செய்வது?
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
அன்னதானம் கொடுக்கலாம், நான் தப்பேன்னு சொல்லல. அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம பணத்தை வாங்குறோம்.
ப்ரோ,
இங்க வந்து நாங்க அன்னதானம் கொடுக்குறோம் அப்படிங்கறது ஒரு பிம்பத்தை உண்டாக்கிறோம்.
ப்ராப்பரா IT file பண்ணி இந்த வருஷம் IT file பண்ணியாச்சு. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஐடி காப்பி நான் கொடுக்குறேன்.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
அப்ப கலந்து கொள்ளணும் அப்படின்னா டொனேஷன் கட்டணுமா?
தாராளமா. டொனேஷன் நிச்சயமாக கட்டணும்.
எவ்வளவு?
10,000 ரூபாய்.
ஒரு 200 பேர் கலந்துக்கிட்டா 20 லட்ச ரூபா வந்துருது.
200 பேர் கலந்துட்டா சந்தோஷம் தானே, வாழ்த்துங்க.
சரி, ஒரு 100 பேர்
ஒரு 300 ஒரு 1000 கூட போன வாழ்த்துங்க.
வருத்தப்படாதீங்க, ஒரு காலத்துல வருவாங்க. ஒரு 100 பேர்னு வச்சுக்கோ, ஒரு 10 லட்ச ரூபா வருது.
இவன்லாம் இப்பவே செத்தா மாதிரி இருக்கானே, செத்ததுக்கு அப்புறம் எப்படா இருப்பான்?
என்ன ஹோட்டலுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தாலும், சாப்பாடுக்கு 2 லட்ச ரூபா கொடுத்தாலும், 7 லட்ச ரூபா அப்படிங்கறத நீங்க ஃபுல்லா
என்ன ஹோட்டலுக்கு 1 லட்சம் கொடுத்தாலும்ன்ற கேள்வி. வர முடிந்தவர்கள் வருகிறார்கள், வராதவங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அது அப்பயே சொல்லிட்டேனே, மறுபடியும் அதே பாயிண்ட்ல நீங்க
முதலைக்கு பிறந்தவன் இதை முதலே சொல்லப்படாதா? உன்னை இருடா நிக்கிறே, உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேடா.
கிளாஸ் எடுக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு அந்த லிஸ்ட் வேணுமா? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். அது போக அடல்ட்ஸா இருந்தாலும் முடியலன்னு சொன்னாங்கன்னா எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான்.
இல்லை, நம்ம நேற்று கூட நான் ஃபோன் கால் பண்ணேன், இந்த மாதிரி தஞ்சாவூர்ல இருந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு கஷ்டப்படுறீங்களா கஷ்டப்பட மாட்டீங்களா அது எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா?
பேருக்கு நீங்க மகாவிஷ்ணு அப்படிங்கறதான் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணு குருஜி மகாவிஷ்ணு அப்படிங்கிறது உங்களுடைய இயற்பெயரே மகாவிஷ்ணு தானா? இல்ல இதுக்காக நீங்க மாத்தி வச்சுக்கிட்டீங்களா?
இல்லை, இந்த கதையை சொல்லிடுறேன் நான், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்த அந்த டைமில் ஒரு பெருமாள் கோயில் முன்னாடி ஏதோ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா கூட ஏதோ சண்டை அப்படின்றதுனால உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு
ஆனஸ்தானா மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
குடுகுடுப்புக்காரமா அந்த வழியில வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க. அப்போ தான் ஏதோ வேலை முடிச்சுட்டு போகும்போது உனக்கு பிறக்க போகிற ஒரு ஆம்பளை பையன் தான் பிறப்பான், அவன் பிறந்தான் அப்படின்னா பெருமாள் அவதாரத்தில் ஏதோ ஒரு பேர் ஒன்று வை, அப்படி ஆம்பளை பையன் தான் பிறந்தானா அடுத்த டைம் நான் பார்க்கும்போது என்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு சேலை ஒன்று எடுத்து தரணும் சரியான்னு சொல்லி கேட்டாங்க.
அந்த குடும்பத்திலே இவர் ஒருத்தர் தான் தப்பா பிறந்தார்.
சரிம்மா வச்சு எங்கள் அம்மாக்கு இதெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை தான் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அப்பாட்ட வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா சொன்னோன்னே அந்த மகாவிஷ்ணுவோட அவதாரத்தில் ஏதோ ஒரு அவதாரத்தில் வந்து வைக்கணும்னு சொல்லி ஆனால் அந்த நேம் சொன்னோன்னே சரி எதுக்கு அதை வைக்கணும் மகாவிஷ்ணுனே வச்சிருவோம்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சாங்க. ஸோ பிறக்கும் போதே எங்கள் அப்பா அம்மா எனக்கு தெரியல, அவங்க அப்படி சொன்னாங்க.
அப்பவே அந்த அம்மா ஸ்கேன் பண்ணியிருக்காங்க.
எங்கள் அம்மா இது எனக்கு சொன்ன கதை, அதனால தான் மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சாங்களா.
ஓகே,
அது சரி. உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா? இல்லங்க, செத்து போயிட்டாங்க. தப்பிச்சிட்டாங்க.
யாராக இருந்தாலும் சரி, வித்தின் 3 to 4 days அவங்க மீது ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுக்கப்படும்.
ஆரம்பிக்கலாமா?
அதனால நீங்க கவலைப்படாதீங்க. இந்த எடுக்கிற ஆக்ஷன் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இது போல யாருமே சேர்த்து ஏற்கனவே இன்னைக்கு காலம்பரை எல்லாத்துக்குமே கண்டிப்பா அந்த ஆசிரியரை இப்ப பார்க்க போறோம் நாங்க. அதனால தான் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய எல்லாருடைய உணர்வுகள் என்னவோ அதே உணர்வு தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் இருக்கின்றது.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இனி இது வராத விதத்தில் நாங்கள் இப்போ எடுக்க போற ஆக்ஷன் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லாத்துக்குமே இது மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி இருக்க வேணாம். உங்க உணர்வுகளை மதிப்பளித்து உங்க உணர்வுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு? ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டிருக்கோம். அது நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர், இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டியதான். நாங்கள் கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறதில்ல.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுறேன், மறுமுகத்தை காட்ட வைக்காத.
ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினுடைய அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன். ஏன் டீச்சர்ஸோட சேர்ல கூட நான் உட்கார மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுறதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன்.
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
<laughs> ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். நான்
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காத அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும்
தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும்?
எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக் கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் பிரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒன்னு நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடே என் பின்னாடி இருக்கு. அவன் எங்க இருந்தாலும் அவனை கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்துறது ஏன் பொறுப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.